எதுக்கு சார் இப்ப அலோவ் பண்ணக்கூடாதுன்னு யார் சார் சொல்லியிருக்காங்க? ரூல்ஸ் சொல்லியிருக்காங்களா? கோர்ட்ல இருந்து சொல்லியிருக்காங்களா சார்? யார் அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க? நீங்க இன்னைக்கு தான் சார் டியூட்டில இருக்கீங்க. நான் கடந்த
திருப்பரங்குன்றம் பகுதியில் செய்தி சேகரிக்க சென்ற பத்திரிகையாளர்களை காவல்துறையினர் தொடர்ந்து தடுத்து நிறுத்தும் சம்பவம் அரங்கேறி வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், தற்போதுள்ள சூழல் குறித்த விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. திருப்பரங்குன்றம் பகுதியில் அந்த செய்தி சேகரிக்க சென்ற பத்திரிகையாளர்கள் மற்றும் தொலைக்காட்சி செய்தியாளர்கள் ஒளிப்பதிவாளர்களை காவல்துறையினர் அந்த செய்தி சேகரிக்க விடாமல் தடு தடுக்கும் அந்த சம்பவம் என்பது அரங்கேறி வருகிறது. நேற்று அந்த திருப்பரங்குன்றம் அந்த பகுதியில் வந்து பொதுமக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அது குறித்து செய்தி சேகரிக்க சென்ற போதும் இந்த திருப்பரங்குன்றம் கோவில் காவல் ஆய்வாளர் ராஜசேகர் செய்தியாளர்களையும் ஒளிப்பதிவாளர்களையும் செய்தி சேகரிக்க விடாமல் தடுத்து நிறுத்தினார். அதே போது இன்று காலை திருப்பரங்குன்றம் பகுதியில் அந்த பள்ளிவாசல் பகுதியில் காவல்துறையினர் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இது குறித்து அந்த செய்தி சேகரிப்பின் போது செய்தியாளர்கள் மற்றும் அந்த ஒளிப்பதிவாளர்களை வலுக்கட்டாயமாக அந்த செல்போன்களை பிடுங்கி அதிலிருந்த வீடியோக்களை டெலிட் செய்தும் அந்த காவல்துறையினரும் அந்த அதுக்கான வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து காவல்துறையினருக்கும் பத்திரிகையாளர்கள் மற்றும் அந்த தொலைக்காட்சி செய்தியாளர் ஒளிப்பதிவாளருக்கும் அந்த வாக்குவாதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. காவல்துறையினர் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் பத்திரிகையாளர்களை தொடர்ந்து அந்த செய்தி சேகரிக்க விடாமல் காவல்துறையினர் நடந்து கொள்வதாகவும் பத்திரிகையாளர் மற்றும் அந்த தொலைக்காட்சி செய்தியாளர்கள் ஒளிப்பதிவு வாயிலாக வந்துட்டு அந்த எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து அந்த இந்த பகுதியில் திருப்பரங்குன்றம் பகுதியில் நடைபெறக்கூடிய அந்த நிகழ்வுகள் குறித்து செய்தி சேகரிக்க விடாமல் காவல்துறையினர் தடுத்து வருவதாகவும் அந்த குற்றச்சாட்டு என்பதை எழுதியிருக்கிறது. இவர் அந்த தேரவை அந்த குறிப்பாக பார்த்தோம்னா ராஜ வீதி மற்றும் அந்த பகுதியில் கோட்டை வீதி உள்ளிட்ட பகுதிகளில் வந்து நேற்று வந்து மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். குறிப்பாக நீதிமன்றம் உத்தரவு இருந்தும் நீதிமன்ற உத்தரவை தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறையும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை எனவும், ஆனால் எங்களுக்கு நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் அந்த தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி வழங்காத அந்த தீபத்தை ஏற்றாத தமிழக அரசு, ஆனால் எந்த விதமான எங்களை அழைக்காமல் பீஸ் கமிட்டி என்ற பெயரில் பீஸ் கமிட்டி நடத்தி அந்த தர்காவின் சந்தனக்குழு உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு அந்த அனுமதி மட்டும் வழங்கப்பட்டிருக்கிறது. இது வந்து பாராபட்சமாக பார்க்கும் அந்த நடவடிக்கையாக பார்க்கப்படுவதாகவும், அதனால் அந்த தர்காவிற்கான அந்த விழாக்களுக்கு அனுமதி அளிக்கும் காவல்துறையும் தமிழக அரசும் தீபம் ஏற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றுதான் அந்த மக்கள் வந்து நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதே கோரிக்கையை வலியுறுத்தி தான் இன்றும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பொதுமக்கள் அந்த அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபடுவதை செய்தி சேகரிக்க விடாமல் காவல்துறையினர், மதுரை மாநகர காவல்துறையினர் தடுத்து வரும் சம்பவம் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.